அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 25. நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்தை முந்தைய காணொலியில் உங்களுக்கு எடுத்து சொன்னோம். அதில் அவர்களுக்கு நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அற்புதத்தோடு அவங்க எடுத்து சொல்கிறாங்க. எனவே அவங்க அதை கேட்கல, மறுத்துடுறாங்க. எனவே அவர்களுக்கு எதிராக வெள்ளப்பெருக்கு, வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம் ஆகிய தெளிவான சான்றுகளை அனுப்பினோம். அனுப்பி அவர்களை அல்லாஹ் ஆணவம் கொண்ட அந்த மக்களை அதன் மூலமாக என்ன சோதித்தான். அவர்கள் குற்றம் புரிந்த கூட்டமாகவே இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானா. அவர்களுக்கு எதிரான வேதனை வந்த போதெல்லாம் என்ன பண்ணுறாங்க? அல்லாஹ்வுடைய வேதனை சோதனை வரும் பொழுது எங்களுக்கு இதை எங்களிடம் இருந்து நீ நீக்கினா, அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சு அல்லாட்ட துவா செஞ்சு எங்களிடம் இருந்த நீ நீக்கிட்டா நான் உன் பேச்சை நம்புகிறேன், உன்னுடைய மக்களை நான் இவரோடு திருப்பி உன்னுடைய மக்களை நான் உன்னிடம் திருப்பி அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செஞ்சு அந்த வேதனையிலிருந்து அவர்களை காப்பாற்றிய உடனே உடனே என்ன பண்ணிடுறான்? அவங்க மறுத்துடுறாங்க. என்ன கொடுத்த வாக்கு மாறக்கூடியவர்களாக இருக்காங்க. என்ன அவர்கள் நிறைவு செய்யும் காலக்கெடு வரை அவர்களுக்கு நாம் வேதனையை நீக்கிய உடனே, சரியா, அது ஒரு இதோடு சொல்லியிருக்காங்க. அதற்காக அல்லாஹ் தாலா வேதனையை நீக்கின உடனே என்ன பண்ணுறாங்க? நம்மளுடைய சான்றுகளை எல்லாம் அவர்கள் பொய் என்று கருதி நிராகரித்து விடுகிறார்கள். அவற்றை அலட்சியம் செய்து வந்ததால் அவர்களை தண்டித்தோம், அவர்களை கடலில் மூழ்கடித்தோம். இறுதியாக அவர்களுக்கு வந்த வேதனை அவர்கள் மூழ்கடித்து காலி செய்யப்பட்டது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடம் அனுப்பப்பட்டது முக்கியமாக ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, அவன் நான் தான் இறைவனுங்கிறான், அதிலிருந்து அவனை மீட்டெடுத்து அனைத்தையும் படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற ஏகத்துவ கொள்கையை அவனுக்கு போதிப்பதற்காகவும், அவனால் அடிமைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற பனி இஸ்ரவேல் மக்களை அவனோடு மீட்டெடுப்பதற்காகவும் ரெண்டு முக்கிய பணிகளுக்காகத்தான் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடம் அனுப்பப்பட்டார்கள் என்பதை சுருக்கமாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக 7வது அத்தியாயம் 103லேருந்து 110 வரை, 133லேருந்து 136 வரை தொடர்ச்சியாக இந்த வரலாறுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன ஏகத்துவ பிரச்சாரம் செய்ததோடு அந்த அடிமை கட்டு கடந்த அந்த மக்களை பனி இஸ்ரவேலர்களை மீட்டெடுப்பதற்காக அனுப்பப்பட்டார்.